بسم الله الرحمن الرحيم.
هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர் ஃபக்கீர் முகமது althafi அவர்களோடு பிறை சம்பந்தப்பட்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்வானது தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிறை சம்பந்தப்பட்ட கலந்துரையாடல் தற்போது ஏன் எதற்கென்றால், சமீபத்தில் நாம் அனைவருமே ஈதுல் ஃபித்ருடைய பெருநாளை கொண்டாடி முடித்தோம். அவ்வாறு ஈதுல் ஃபித்ரு பண்டிகையை கொண்டாடுகிற போது ஷவ்வால் பிறையை பார்த்ததில் அன்றைய இரவில் ஏற்பட்ட பல்வேறு குளறுபடிகள், குழப்பங்கள், சில பேர் பெருநாளை கொண்டாடினார்கள், சில பேர் அதற்கு மறுநாளை கொண்டாடினார்கள். இப்படியாக இந்த சர்ச்சையானது பல வருடங்களாக தமிழக முஸ்லிம்கள் மத்தியில் தொடர்ந்து கொண்டே வருகிறது. ஆகவே இது குறித்த இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் இதற்கு என்னவெல்லாம் தீர்வு, ஏன் இப்படி நடக்கிறது என்பதை அவர்கள் வாயிலாக நாம் கேட்டு தெளிவு பெறுவதற்காக நாம் இந்த நிகழ்ச்சியில் நாம் அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்ப பிறை சம்பந்தப்பட்ட பிறைய மையமா வச்சுதான் இஸ்லாமிய பெருநாட்கள் தீர்மானிக்கப்படுகிறதுங்க. பக்ரீத் ஹஜ்ஜி பெருநாளா இருக்கட்டும், ரமதானா இருக்கட்டும், ஒரு மாதத்தை தீர்மானிக்கிறதா இருக்கட்டும், பிறை அப்படிங்கிறது இஸ்லாத்துல மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். அதை வச்சுதான் நாட்கள் தீர்மானிக்கப்படுகிறது. இப்ப இந்த பிறை விஷயத்துல இன்னைக்கு இருக்கிறதுல அறிவியல் முன்னேற்றங்கள் நமக்கு நிறைய இருந்துகிட்டு இருக்குது. இங்கிருந்து விமான பயணங்களாகட்டும், நிறைய அறிவியல் முன்னேற்றங்களாகட்டும், மற்றதுலலாம் நம்ம அறிவியல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பிறை சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்வுலையும் ஒரு தொலைநோக்கி அப்படிங்கிற ஒரு அறிவியல் சாதனத்தை வச்சு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியா பிறை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதானே. இப்ப அமாவாசை முடிஞ்சிருச்சு, அன்றைய ஒரு மகரிபு நேரத்திலேயே நம்ம தொலைநோக்கியை வச்சு பார்க்குறப்ப அது விசிபிளாக நமக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எல்லாத்துலேயும் அறிவியலை ஏற்றுக்கொள்ற நம்ம இந்த பிறை சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல நம்ம ஏன் அந்த அறிவியலே நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அறிவியலுக்கு முரணான மார்க்கம் இல்லை இஸ்லாமிய மார்க்கம்.
ஏன்னா அறிவியலை உலகத்துக்கு தருகிற, அதில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் மனிதர்களுக்கு கற்றுத்தருகிற இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கங்கிறதுனால அதுக்கு முரணானதாக இஸ்லாமிய கோட்பாடுகளை எதையும் நீ பார்க்க முடியாது. ஆனால் இந்த பெருநாளை தீர்மானிக்கிறத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, அவங்க பிறையை பார்த்து பெருநாள் தீர்மானிங்க, பெருநாள் கொண்டாட்டம் எப்படி வச்சுக்கோங்கன்னா, அப்திரூலி ருய்யத்திக்கும், நீங்கள் அதை பார்த்து பிறையை பார்த்து நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்க, நோன்பை முடிவு செய்யுங்க, முடிங்க. நோன்பு வைக்கும் பொழுதும் பிறையை பார்த்து நோன்பு வைங்கன்னு நமக்கு கற்று தந்தாங்க. அப்போ பார்த்து செய்யுங்கன்ற ரசூலுல்லாஹ்வுடைய ஆர்டர் இருக்கிற காரணத்தினால அதை ஒபே பண்ணணும், அதுக்கு கட்டுப்படணும், நபிகளாருடைய வழிமுறைக்கு போதனைக்கு கட்டுப்படணுன்றதுக்காக வேண்டி பார்க்குறோம். புறக்கண்ணால் பாருங்க, பார்த்து முடிவு செய்யுங்க. கண்ணுக்கு தெரிஞ்சா 29 அன்னைக்கு பாருங்க, தெரிஞ்சா மறுநாள் பெருநாள், தெரியலையா 30ஆக பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு நபிகளாருடைய அந்த போதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அர்த்தத்தில் செயல்படுத்தப்படுறதானே தவிர, அதுக்காக வேண்டி அதுக்கு முரணாக அறிவியலை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அறிவியல் புறந்தள்ளப்படணும் என்கிற நோக்கத்தில் இல்லை. ஒரு இபாதத்தை எப்பொழுது செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்கிற கட்டளை. இந்த இபாதத்தை, பெருநாள் என்கிற இபாதத்தை அல்லது நோன்பை துவக்குதல் என்கிற இபாதத்தை உங்களுடைய புறக்கண்களால் பிறையை பார்த்து தீர்மானிங்கன்னு சொன்னாங்க. அந்த இபாதத்தை அப்படி செய்யறோம், அவ்வளவுதான். அதுல அதுக்கு அதை தாண்டி அதுக்குள்ள வேற விஷயங்கள் இல்லை.
அப்ப அறிவியலுக்கு முரணான மார்க்கம் இஸ்லாம் இல்ல. ஆனா பிறையை தீர்மானிக்கிற விஷயத்துல மட்டும் நம்ம அந்த அறிவியலை வந்து ஃபாலோ பண்ணாம நம்முடைய புறக்கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன் அப்படின்னா
இப்ப அந்த ருக்கியத்திகின் அப்படிங்கிற அந்த வார்த்தையில நீங்கள் பிறையை பாருங்கள் அப்படிங்கறது வருங்களா, பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள்னு வருது. இப்ப பார்த்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பார்த்தல்னா அதுல தொலைநோக்கியில பார்க்கறதுல என்ன தடை இருக்கு? இப்ப பயணம் பண்றோம், விமானத்திலையும் பண்றோம், ட்ரெயின்லையும் பண்றோம், அறிவியல் சாதனங்களை பயன்படுத்திக்கிறோம். ஆடை அணியுங்கள்னு இஸ்லாம் சொல்லுது. ஆடையில எவ்வளவு நவநாகரிக உடையெல்லாம் இருக்கும், நம்ம அதை அணியிறோம். அந்த மாதிரி பார்த்தல் அப்படிங்கிறதுல சரி பார்க்கிறோம், ரைட்டு. அதுல ஒரு அறிவியல் சாதனமான தொலைநோக்கியில பார்க்கறதுல என்ன தடை இருக்குங்க? அந்த ருக்கியத்திங்கிற வார்த்தையில எதுவும் பிரச்சனை இருக்கா?
இல்லை ஒன்றும் அதுல அது நீங்க சொல்ற மாதிரியான கருத்துக்கள்ல சில பேர் அந்த கருத்துல இருக்கிறாங்க, அதை கடைபிடிக்கவும் செய்கிறாங்க. நம்ம அறிவியலை துணை கலைத்து கொண்டு பிறை பிறந்துச்சா இல்லையான்னு பார்த்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு அறிவியல் சாதனங்கள், அறிவியல் ஆய்வுகள், அறிவியல் கணிப்பு இது எல்லாத்தையும் மையமாக வைத்து ஒரு சாரார் இன்னைக்கும் உலகத்துல பெருநாள் கொண்டாடுறாங்க, நோன்பை தீர்மானிக்கிறாங்க. நம்ம எங்க இதுல முரண்படுறோம்னு கேட்டா, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, பிறந்துருச்சா இல்லையான்னு இன்னைக்கு அறிவியல் படி சொல்ல முடியும். அறிவியல் படி சொல்ல முடியுமா? முடியும், அதை நம்ம மறுக்கலை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்துட்டா நீங்க பெருநாள் கொண்டாடுங்க, பிறந்துட்டா நோன்பு வைங்க அப்படி நமக்கு சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் அவங்க சொல்லக்கூடிய வாதம் ஓகே தான். இதே விஷயத்தை நம்ம வேற இடத்துல அப்ளை பண்ணி பார்க்கலாம். உதாரணமா தொழுகைலாம் இருக்குது. தொழுகை வைக்கும் பொழுது சுபு தொழுகிறோம், லுஹர், அசர், மக்ரிபு, ஒவ்வொரு நேரத்தையும் சூரியனை மையமா வச்சுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ லுஹருடைய தொழுகை எப்போ தொழுகணும்? சூரியன் நடு உச்சியிலிருந்து சாய்ந்தால். நடு உச்சியிலிருந்து சாய்வதை நீங்கள் பார்த்தால்னு சொல்லலை, நடு உச்சியிலிருந்து சாய்ந்தால் லுஹருடைய நேரம், அதனுடைய நிழல் இவ்வளவு தூரத்தை அடைஞ்சா அசருடைய நேரம்.
அது சூரியன் மறைந்தால் மகரிபுடைய நேரம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க அதை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. அறிவியல் சாதனங்களை கொண்டு, கணிப்புகளை கொண்டு சூரிய சந்திர ஓட்டத்தை எல்லாம் கணிச்சு டைம் டேபிள் போட்டு வச்சுட்டு இன்னைக்கு உலகம் முழுக்க அப்படித்தான் பார்த்துக்கிட்டு யாரும் லோகருக்கு அசருக்கு மகரிபுக்கு போய் வானத்தை போய் பார்த்துட்டு செய்யலை.
ம்.
அப்ப இங்க எங்க சிக்கல் வருதுன்னு கேட்டா, இங்க ரசூல்லா மாத்தி சொல்றாங்க, நீங்க பாருங்க, பிறைய பார்த்தான்னு ஆர்டர் சொல்லும் பொழுது அங்க பிறந்தே இருக்கட்டும், இருக்கா இல்லையான்னு கேட்டா இருக்கு, அது கரெக்டு தான்.
ஆ. ம். ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி அங்க பிற பிறந்துருச்சு. பிறந்த உடனே பெருநாள் கொண்டாட முடியாது.
ஆ.
பிறந்து விட்டது என்று பெருநாள் கொண்டாடவோ, பிறை பிறந்து விட்டது என்று நோன்பு வைக்கவோ எனக்கு ஆர்டர் இல்லை.
ஆ.
நீ நோன்பும் பெருநாளும் எப்போ வைக்கணும்னு கேட்டா, எப்போ கொண்டாடணும்னு கேட்டா, பிறந்துச்சா இல்லையான்றதை மையமா வச்சு இல்லை, உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா இல்லையாங்கிறத வச்சுன்னு ரசூல்லா இதுக்கு வேற ஒரு ஆர்டரை போட்டுட்ட காரணத்தினால அதுக்கு ஒபே பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆ.
ஒண்ணு.
சரிங்க.
ரெண்டாவது, அதுக்குள்ள கூடுதலா இன்னொரு செய்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். ஏன் இதை பயன்படுத்தினா என்ன அப்படின்னா, இதை பயன்படுத்தாதீங்க என்று அந்த ஹதீஸுடைய பின்பகுதி நமக்கு சொல்லுது.
ம்.
எந்த ஹதீஸ்ல பிறைய பாருங்கன்னு சொன்னாங்களோ அந்த ஹதீஸ்லயே இந்த உபகரணங்கள்லாம் இல்லாம நீங்க புறக்கண்களை கொண்டு பாருங்கள் என்கிற கருத்து அந்த ஹதீஸின் தொடர்ச்சியிலே வருது.
ம்.
எப்படி வருதுன்னு கேட்டா, ஃபைன் உம்ம அலைக்கும் ஃபஅக்மிலு இத்தத்த சலாசி, இந்த வார்த்தை அல்லது இதை போன்ற இந்த கருத்தை தருகிற வேறு பல வார்த்தைகள் அந்த செய்தியில சொல்ல சொல்றாங்க.
ம்.
உங்களுக்கு மறைக்கப்பட்டால், பிற மறைக்கப்பட்டா என்ன செய்யணும் அப்படின்னா, மறைக்கப்பட்டானா உங்களுக்கு தெரியலன்னா, உங்களுக்கு தெரியாம போயிடுச்சுன்னா நீங்க மாதத்தை 30ஆ பூர்த்தி பண்ணுங்க.
ம். ம். ம்.
தெரியாம போதல் அப்படிங்கிறது, மறைக்கப்படுதல்ங்கிறது எதுக்கு மறைக்கும்? தொலைநோக்கிகளுக்கோ கருவிகளுக்கோ அறிவியலுக்கோ சிந்தனைகளுக்கோ பிறை மறையவே மறையாது.
ம். ம்.
சிந்திச்சு பார்க்கும்போது எப்படி மறையும்?
ம்.
அது என் மூளையில வர்ற சிந்தனை தானே, அறிவு தானே.
ஆமா.
அப்ப அந்த கணிப்புக்கு சிந்தனைக்கு பிறை மறைய போறதில்லை.
ஆ.
எதுக்கு மறையும்னா கண்ணுக்கு தான் மறையும்.
கண்ணுக்கு தான் மறையும்.
அப்ப கண்ணைத்தான் குறிச்சு சொல்றாங்க, இந்த கண்ணால் பார்க்கறத தான் சொல்றாங்க.
ம்.
வேற கருவிகளாலோ புறச்சாதனங்களாலோ பார்க்கறத பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம புறக்கண்ணால் பார்க்கறத பத்தி தான் சொல்றாங்கன்றது சொல்லி இருக்க காரணத்தினால இந்த இபாதத்தை இந்த நேரத்துல செய்யணும். அது எந்த நேரம்? உன் கண்ணுக்கு பிறை தெரிகிற நேரம்.
ஆ.
அந்த ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை ஃபாலோ பண்ணணுன்றதுல கொடுக்கிற அழுத்தத்தின் காரணமாகத்தான் நாம் அந்த கணிப்புகளுக்கு போகாதீங்க, அறிவியல் அடிப்படையில முடிவு செய்யறதை விட்டுட்டு புறக்கண்களை பார்த்து அந்த பெருநாளை தீர்மானிங்கன்னு சொல்றோம்.
الله أكبر الله أكبر.